ஏழாவது கேள்வி, ஏழாவது கேள்வி சுவாசத்தோட தொடர்புடைய கேள்வி. ஏன்னா இங்க நீங்க சுவாசத்தை பிரதானமா ரெண்டா பிரிப்பீங்க, காற்றிற் சுவாசம், காற்றின்றிய சுவாசம். அப்ப காற்றின்றிய சுவாசத்துல ரைட் இன்னும் ஒரு டாபிக்கும் நீங்க படிப்பீங்க, நொதித்தல். காற்றின்றிய சுவாசத்துல ஒரு டாபிக் ஒன்று வரும், நொதித்தல். அப்ப நொதித்தலும் எத்தனை வகை? ரெண்டு வகைப்படும். முதலாவது முதலாவது எத்தைல் ஆல்கஹோலுக்குரிய நொதித்தல், எத்தைல் அல்கஹோலுக்குரிய நொதித்தல், எத்தைல் ஆல்கஹோலுக்குரிய நொதித்தல். சரியா? அடுத்தது ரெண்டாவது நாங்க எழுதுறேனே, ரெண்டாவது எலக்ட்ரிக் அமில நொதித்தல், எலக்ட்ரிக் அமில நொதித்தல். ரைட். ஓ அப்ப நொதித்தலுக்கு நொதித்தலுக்கு ஒரு படிமுறை பொதுவானதுன்னு தெரியும் உங்களுக்கு. காற்றின் சுவாசம் மூன்று படிகள்ல நடக்கும். முதலாவது படிக்கு பேர் கிளைகோபப்பு, ரெண்டாவது படிக்கு பேர் ரெண்டாவது படிக்கு பேர் கிரெப்ஸ் வட்டம், மூன்றாவது படிக்கு பேர் ஒட்சியேற்றல் பொஸ்போரிலேற்றம். அப்ப இந்த எத்தைல் ஆல்கஹோலுக்குரிய நொதித்தல்லையும் லாக்டிக் அமில நொதித்தல்லையும் ஒரு பிரதான படி ஒன்றுக்கு, அந்த பிரதான படிக்கு என்ன பேர்? கிளைகோபப்பு. அந்த பிரதான படிக்கு என்ன பேர்? கிளைகோ பகுப்பு. சரியா? அப்ப கிளைகோ பகுப்பு. இந்த கிளைகோ பகுப்பு எப்படி நடக்கும் அப்படின்னா, ஒரு மூலக்கூறு குளுக்கோஸ், ஒரு மூலக்கூறு குளுக்கோஸ் சைட்டோசோல் இல்ல தானே. கிளைகோபப்பு எங்க நடக்கும்? சைட்டோசோல் இல்ல. ஒரு மூலக்கூறு குளுக்கோஸ் ஒரு அணுசேப தாக்க தொடர் ஒன்றினூடாக என்னவாக மாற்றப்படும்னா என்னவாக மாற்றப்படும்னா பைருவேட்டாக மாற்றப்படும், பைருவேட்டாக மாற்றப்படும். சோ இந்த டைம்ல தேறிய விளைவாக தேறிய விளைவாக ரெண்டு ஏடிபி தோற்றுவிக்கப்படும். நான் மிச்சத்தை எழுதலை ஏன்னா ஓ தேறிய விளைவாக ரெண்டு ஏடிபி தோற்றுவிக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் அந்த தாழ்த்தப்பட்ட துணை நொதியம் ஒன்று தோற்றுவிக்கப்படும். அதான் ரெண்டு என்ஏடிஹெச், ரெண்டு என்ஏடிஹெச்.
ரைட், ஓகே. இந்த பைருவேட் திரும்பவும் திரும்பவும் சில தாக்கங்கள்ல ஈடுபடும். அப்ப இந்த தாக்கத்துக்கு தான் நாங்க பேர் சொல்ல போறோம் கிளைகோ பகுப்பு. ஸோ கிளைகோ பகுப்பின் விளைபொருட்களை தருக. ரெண்டு மூலக்கூறு பைருவேட். ஏன் பைருவேட் என்பது மூன்று கார்பன் சேர்வை, குளுக்கோஸ் என்பது ஆறு கார்பன் சேர்வை. ரைட், ஆறு கார்பன் சேர்வை. அப்போ ஒரு மூலக்கூறு குளுக்கோஸ் கிளைகோ பகுப்புக்கு உட்படும் போது தேறிய விளைவாக ரெண்டு ஏடிபி ரெண்டு என்ஏடிஹெச் என்பன தோற்றுவிக்கப்படும். இந்த பைருவேட், இந்த ஒரு பைருவேட் ஒரு சிஓ டூ ரிலீஸ் பண்ணும். அப்ப ரெண்டு பைருவேட் இருக்கு. ஸோ ரெண்டு சிஓ டூ ரிலீஸ் பண்ணி என்னதை தோற்றுவிக்கும்? ரெண்டு சிஓ டூ ரிலீஸ் பண்ணி என்னதை தோற்றுவிக்கும்னா அசிட்டல்டிஹைட் அப்படின்ற ரெண்டு கார்பன் சேர்வை ஒன்றை தோற்றுவிக்கும். அசிட்டல்டிஹைட் அப்படின்ற ஒரு ரெண்டு கார்பன் சேர்வையை தோற்றுவிக்கும். ரைட், ஓகே. இந்த அசிட்டல்டிஹைட் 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 ஒரு அணுசேப தாக்க தொடர் ஒன்றினூடாக ஃபைனலா எத்தைல் ஆல்கஹோலை தோற்றுவிக்கும். எத்தைல் ஆல்கஹோலை தோற்றுவிக்கும். இதுதான் ethyl alcohol, C H three C H two O H alcohol alcohol alcohol. அப்ப இந்த டைம்ல இந்த ரெண்டு கார்பன் சேர்வை, சரியா, ரெண்டு கார்பன் அசிட்டல்டிஹைட் ரெண்டு கார்பன் சேர்வையான ஆல்கஹோலாக மாறுது, எத்தைல் ஆல்கஹோலாக மாறுது அல்லது எத்தனோலாக மாறுது. இங்க நிறைய பேர் இருக்கு, எத்தைல் ஆல்கஹோல் அல்லது எத்தனோல்னு சொல்லிக்குவீங்க. அப்ப இங்க இருந்து இந்த ரெண்டு என்ஏடிஹெச் இருக்குதானே, இந்த ரெண்டு என்ஏடிஹெச்ல உள்ள ஐதரசனையும் இலத்திரனையும் வாங்கிக்கிட்டு தான் ஐதரசனையும் இலத்திரனையும் வாங்கிக்கிட்டு தான் அது என்னவாக மாறும்? எத்தைல் ஆல்கஹோலாக மாறும். ரெண்டு அசிட்டல்டிஹைட் என்ஏடிஹெச் இருந்து இலத்திரனையும் ஹெச் பிளஸையும் வாங்கிக்கிட்டு தான் ஆல்கஹோலாக மாறும், எத்தைல் ஆல்கஹோலாக மாறும். ஆகவே ஆகவே எத்தைல் ஆல்கஹோலின் நொதித்தல், எத்தைல் ஆல்கஹோலுக்குரிய நொதித்தலில் இறுதி ஐதரசன் வாங்கியும் இவர்தான், இறுதி ஐதரசன் வாங்கியும் இறுதி ஐதரசன் வாங்கியும் இவர்தான், இறுதி இலத்திரன் வாங்கியும் இவர்தான். யார்? அசிட்டல்டிஹைட். மறக்கக்கூடாது. அப்ப இங்க ஏடிபி தோற்றுவிக்கப்பட்டுச்சு. ஏன்னா ஒரு குளுக்கோஸ் மூலக்கூறுல இருந்து காற்று சுவாசத்தின் போது தோற்றுவிக்கப்படுற ஏடிபி மூலக்கூறுகள் எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு ஏடிபி. அப்ப இங்க காற்றின்றிய சுவாசம் நொதித்தல் நடக்குது. எத்தல் ஆல்கஹோலுக்குரிய நொதித்தல்ல தோற்றுவிக்கப்பட்ட ஏடிபி மூலக்கூறுகள் எண்ணிக்கை எவ்வளோ? ரெண்டே ரெண்டு, முப்பது ஏடிபி லாஸ். ரைட். அப்ப இங்க ஏடிபி தோற்றுவிக்கப்பட்ட செயல்முறைக்கு என்ன பேர்? ஏடிபி தோற்றுவிக்கப்பட்ட செயல்முறைக்கு நாங்க பேர் சொல்லுவோம் கீழ்ப்படைக்குரிய பொஸ்போரிலேற்றம் அல்லது அடிப்படை பொருளுக்குரிய பொருளுக்குரிய பொசுபொருளேற்றம், பொஸ்போரிலேற்றம்.
சொல்லு. அப்ப இது நொதித்தல். நொதித்தல்ல எத்தைல் ஆல்கஹாலுக்குரிய நொதித்தல். அடுத்து லாக்டிக் அமில நொதித்தல்லையும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சேம். என்ன? கிளைகோபப்பு. நான் சொல்லிட்டேன், கிளைகோபப்பு காற்றிற் சுவாசத்துக்கும் காற்றின்றி சுவாசத்துக்கும் பொதுவானது. ஸோ இங்கேயும் குளுக்கோஸ் மூலக்கூறு குளுக்கோஸ் மூலக்கூறு ஒரு அனுசேப தாக்கத்துக்குட்பட்டு என்னத்தை தோற்றுவிக்கும்? அப்ப ஒரு மூலக்கூறு குளுக்கோஸ்ல இருந்து ரெண்டு மூலக்கூறு பைருவேட் பைருவேட். ஸோ பைருவேட் எத்தனை கார்பன் சேர்வை? மூன்று கார்பன் சேர்வை. ஸோ இந்த டைம்ல என்ன தோற்றுவிக்கப்படும் சொல்லுங்க பார்ப்போம். தேறிய விளைவாக ரெண்டு ஏடிபி தோற்றுவிக்கப்படும். தேறிய விளைவாக ரெண்டு ஏடிபி. ஸோ ஏடிபி தோற்றுவிக்கப்படுகின்ற செயல்முறைக்கு பேர் அடிப்படை பொருளுக்குரிய பொஸ்போலேற்றம். அந்த கதை தெரியும். ஸோ இந்த டைம்லையும் என்ன தோற்றுவிக்கப்படும்? தாழ்த்தப்பட்ட துணை நொதியமான ரெண்டு என்ஏடிஹெச் தோற்றுவிக்கும். இந்த பைருவேட் இந்த பைருவேட் சிஓ டூ இழக்காம சிஓ டூ இழக்காம எத்தனை என்னத்தை தோற்றுவிக்கும்னா லாக்டிக் அமிலத்தை தோற்றுவிக்கும், லாக்டிக் ஆசிட்டை தோற்றுவிக்கும். அப்ப இங்க இந்த பைருவேட் என்ன செய்யும்? என்ஏடிஹெச் இருந்து இலத்திரனையும் வாங்கிக்கும், ஹெச் பிளஸையும் வாங்கிக்கும். இலத்திரனையும் ஹெச் பிளஸையும் வாங்கி என்ஏடி பிளஸ் தோற்றுவிக்கும், ரெண்டு என்ஏடி பிளஸ் தோற்றுவிக்கும். ரைட், ரெண்டு என்ஏடி பிளஸ் தோற்றுவிக்கும். ஸோ இங்க சரியா லாக்டிக் அமிலம் நொதித்தல்ல இறுதி ஐதரசன் வாங்கி எது? பைருவேட். இறுதி இலத்திரன் வாங்கியது பைருவேட். பைருவேட். இவ்வளவுதான் கதை. ஆஹ் இன்னும் ஒரு கதை சொல்லுவோம். லாக்டிக் அமில நொதித்தல் நடைபெறுகின்ற அங்கிகளுக்கு உதாரணம் கேட்டால் லாக்டிக் அமில பாக்டீரியாக்கள், இந்த பால் சார்ந்த உற்பத்திகள், யோகட், தயிர் உற்பத்தியில பயன்படுற அந்த லாக்டிக் அமில பாக்டீரியாக்கள், லாக்டோபெசிலஸ் புல்காரிகஸ், ஸ்ட்ரெப்டோகோக்கஸ் தெர்மோஃபிலஸ் அப்படி நீங்க சொல்லுவீங்க. அப்ப இங்க எத்தைல் ஆல்கஹாலுக்குரிய நொதித்தல்ல சரியா இங்க நாங்க என்னென்ன எங்க பொதுவாக நடக்கும்? பாக்டீரியாக்கள்ல நடக்கும். ஆனால் லாக்டிக் எத்தைல் ஆல்கஹாலுக்குரிய நொதித்தல் பொதுவாக நடைபெறுகின்ற அங்கி எது? மதுவம். மதுவம் மதுவம் ஈஸ்ட்னு சொல்லுவீங்க நீங்க, ஈஸ்ட், செக்கரோமைசிஸ், செக்கரோமைசிஸ். ரைட். இப்ப கேள்விக்கு வருவோம். எத்தைல் ஆல்கஹாலுக்குரிய நொதித்தல், லாக்டிக் அமில நொதித்தல், காற்று சுவாசம் அல்லது காற்று சுவாசம் ஆகியவற்றின் போது உண்டாகும் சேர்வை, ஆகியவற்றின் போது உண்டாகும் சேர்வை. சோ மூணுக்கும் பொதுவான பொதுவாக உருவாகிற சேர்வை ஒன்று தான் கேட்கிறாங்க. இப்ப ஒக்சலோஅசிட்டேட் காற்றிற் சுவாசத்தின் போது தோன்றுகின்ற ஒரு நாலு கார்பன் சேர்வை, காற்றிற் சுவாசத்தின் போது தோன்று தோற்றுவிக்கப்படுகின்ற நான்கு கார்பன் சேர்வை. இதை நீங்க ஓஏஏன்னு குறிப்பீங்க, ஓஏஏ.
சிட்ரேட், சிட்ரேட் அல்லது சித்ரிக் அமிலம் அல்லது முக்காபோக்சிலிக் அமிலம், இதெல்லாம் இதெல்லாம் கிரெப்ஸ் வட்டத்தின் போது தோற்றுவிக்கப்படுகின்ற விளைவு. சரியா? அதனாலதான் அந்த கிரெப்ஸ் வட்டத்துக்கு இன்னும் ஒரு பேரும் சொல்லுவாங்க, சித்திரிக் அமில வட்டம். ஏன்னா அது மூன்று கார்பாக்சிலிக் அமில கூட்டத்தை கொண்டிருக்கிறதால முக்கார்பாக்சிலிக் அமில வட்டம். அதை கண்டுபிடிச்ச ஒரு கிரெப்ஸ்னால கிரெப்ஸ் வட்டம் அப்படின்லாம் சொல்லிக்குவாங்க. ஸோ ஆன்சர் வராது. அசிட்டல்டிஹைட், அசிட்டல்டிஹைட் வந்து எத்தைல் ஆல்கஹாலுக்குரிய நொதித்தலின் போது மட்டும்தான் தோன்றும். ஏன்னா எத்தைல் ஆல்கஹாலுக்குரிய நொதித்தலின் போது மட்டும்தான் இந்த அசிட்டல்டிஹைட் இருந்தா தோன்றுச்சு. ரைட், கூற்று பிழை, அதுவும் பிழை. எசிடைல் துணை நொதியம் ஏ, எசிடைல் துணை நொதியம் ஏ தோன்றது எங்க, அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த கிளைகோ பகுப்பு நடந்து கிளைகோ பகுப்பு நடந்து ஒரு இணைப்பு தாக்கம்னு நடக்கும். இணைப்பு தாக்கத்தை தான் நான் எழுதுற போறேன். பைருவேட் மூலக்கூறு எத்தனை கார்பன் சேர்வை? மூன்று கார்பன் சேர்வை. இந்த பைருவேட் மூலக்கூறு ரெண்டு பைருவேட் மூலக்கூறு இருக்கே. ஸோ ரெண்டு பைருவேட் மூலக்கூறு ரெண்டு சிஓ டூ ரிலீஸ் பண்ணும், ரெண்டு சிஓ டூ ரிலீஸ் பண்ணும், ரெண்டு சிஓ டூ ரிலீஸ் பண்ணி, சரியா, ரெண்டு என்ஏடிஹெச் தோற்றுவிச்சு ஒரு துணை நொதியத்தை சேர்த்து கோஎன்சைம் ஏ துணை நொதியம் ஏ சேர்த்து இங்கே ஒரு சேர்வையை தோற்றுவிக்கும். அதான் அந்த சேர்வைக்கு தான் பேர் எசிடைல் துணை நொதியம் A, acetyl CoA, acetyl CoA. Right. அப்ப எசிடைல் கோஏ வந்து தோன்றது காற்றிற் சுவாசத்தின் போது மட்டும். ஸோ ஆன்சர் பைருவேட். மூன்று சந்தர்ப்பத்திலையும் தோற்றுவிக்கப்படுகின்ற ஒரு சேர்வை பைருவேட், மூன்று கார்பன் சேர்வை. எட்டாவது கேள்வி. அப்ப எட்டாவது கேள்வி யூனிட் த்ரீயோட சம்பந்தப்பட்ட கேள்வி. கூர்ப்பும் அங்கிகளின் பல்வகமையும் அப்படின்ற ஒரு பாடத்துல சம்பந்தப்பட்ட கேள்வி. அங்கிகளின் கூர்ப்பின் போது உடற்குழி முதல் முதல்ல விருத்தி அடைந்தது. அப்ப முதல் முதல்ல உடற்குழி விருத்தி அடைந்தது அப்படின்னு கேட்டால் சிம்பிள் கேள்வி இது. யாருலன்னு ஈஸியா சொல்லலாம், என்னலிடால, என்னலிடால. அப்ப உடற்குழின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அங்கிகண்ட அங்கிகண்ட உடல்ல. அப்ப இது புறத்தோட்படை, ரைட், இது அகத்தோட்படை. இந்த புறத்தோட்படையையும் அகத்தோட்படையையும் சூழ, புறத்தோட்படையை சூழ்ந்திருந்தா ஒரு ப்ளூ கலர்ல ஒரு லேயர்னு போகுது, சரியா? புறத்தோட்படையை சூழ்ந்து ஒரு ப்ளூ கலர்ல ஒரு லேயர்னு போகுது. அதே மாதிரி அகத்தோட்படையும் சூழ்ந்து ப்ளூ கலர்ல ஒரு லேயர்னு போகுது. அந்த ப்ளூ கலர் லேயருக்கு நான் பேர் சொல்றேன் இடைத்தோட்படை, இடைத்தோட்படை. அப்ப இந்த வெளியில ஒயிட் கலர் ஒரு லேயர், அதுக்கு என்ன பேர்? புறத்தோட்படை.
ஆக உள்ளுக்கு இருக்கிற ஒயிட் கலர் லேயருக்கு பேர் அகத்தோட்படை. ரைட். அப்ப இந்த அகத்தோட்படையும் சூழ்ந்து இடைத்தோட்படை இருக்கு, புறத்தோட்படையும் சூழ்ந்து இடைத்தோட்படை இருக்கு. இப்படி சூழ்ந்து இந்த இடத்துல ஸ்பேஸ் ஒன்று இருக்கும், இந்த ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஸ்பேஸுக்கு தான் பேர் நாங்க பேர் சொல்ல என்ன சொல்ல போறோம்? உடற்குழி. உடற்குழி. சரியா? உடற்குழி. உண்மையிலேயே அதுக்கு உடற்குழியும் நல்ல பெயர், உடலறை. அந்த உடலறைக்கு தான் பேருங்கன்னா உடற்குழி. அப்ப என்னலிடாக்கள்ல காணப்படுகின்ற உடலறை உடற்குழி எனப்படும். சரியா? அப்ப இந்த உடற்குழியை வச்சு சில பாயிண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்குவோம். இந்த நிடாரியா, நிடாரியால ரெண்டே ரெண்டு மூல உயிர் படைகள் தான் இருக்கு, புறத்தோட்படையும் அகத்தோட்படையும். இது ரெண்டுக்கும் இடையில இடைத்தோட்படை இல்லை, ரெண்டுக்கும் இடையில இடைப்பசைன்னு ஒண்ணுதான் இருக்கு. கல அமைப்பற்ற இடைப்பசைன்னு ஒண்ணு, கல அமைப்பற்ற இடைப்பசைன்னு ஒண்ணு. அடுத்து வருகின்ற அடுத்த ஃபைலம் பிளட்டிஹெல்மின்திஸ். பிளட்டிஹெல்மின்திஸ்ல பிளட்டிஹெல்மின்திஸ்ல மூன்று மூல உயிர் படைகள் இருக்கு. ஆனால் இடைத்தோட்படை இடைத்தோட்படை கே இடையில அப்படின்னா புறத்தோட்படைக்கும் அகத்தோட்படைக்கும் இடையில தான் இடைத்தோட்படை இருக்கு. இடைத்தோட்படை கம்ப்ளீட்டா கவர் பண்ணிடுச்சு, கம்ப்ளீட்டா கவர் பண்ணிடுச்சு. ஸோ உடல் அறையே இல்லை. மூன்று மூல உயிர் படைகள் உள்ள முதலாவது அங்கி பிளட்டிஹெல்மின்திஸ், உடல் அறை இல்லை பிளட்டிஹெல்மின்திஸ்ல. அடுத்து வர்ற ஃபைலம் நெமட்டோடா. நெமட்டோடால மூன்று மூல உயிர் படைகள் இருக்கும். நெமட்டோடா உடல் அறைக்கு நாங்க பேர் சொல்லுவோம் போலி உடற்குழி, போலி உடற்குழின்னு சொல்லுவோம், போலி உடற்குழி. அடுத்த ஆள் தான் நம்மால் என்டர் ஆவாரு எனலிடா. எனலிடால உடற்குழி இருக்கா? எஸ், எனலிடாக்கு உடலறை இருக்கு. எனலிடாட உடலறை தான் உடற்குழி. அப்ப மெய்யான உடற்குழி ஃபர்ஸ்டா தோன்றுனது யாருல? எனலிடால. சோ ஆத்ரோபோடாக்கள்ல ஆத்ரோபோடாக்கள்ல உடற்குழி இல்ல, ஆத்ரோபோடாக்களின் உடல் அறைக்கு பேர் குருதிக்குழி, குருதிக்குழி, குருதிக்குழி. மொலஸ்காக்கள்ல சிலாக்கள் சில சில கூட்டங்கள்ல உடற்குழி இருக்கு, சில கூட்டங்கள்ல குருதிக்குழி இருக்கு. மொலஸ்காக்கள்ல ஒக்டோபஸ், கணவாய் போன்ற மூடிய குருதி சுற்றோட்டம் உள்ள மொலஸ்காக்கள்ல உடற்குழி இருக்கும். மூடிய குருதி சுற்றோட்டம் உடைய மொலஸ்காக்கள்ல குருதிக்குழி இருக்கும், சாரி உடற்குழி இருக்கும், உடற்குழி இருக்கும்.
திறந்த குருதி சுற்றமுடைய மொலஸ்காக்கள்ல குருதிக்குழி இருக்கும். எக்கனடெமேட்டாக்கள்ல உடற்குழி காணப்படுது, ஆனால் அது முதல் முதல்ல விருத்தி அடைந்தது அல்ல. ஏன்னா எக்கனடெமேட்டாக்கள் உடற்குழி உண்டு, அது முதல் முதலில் தோன்றுனது அல்ல. அப்ப இதுல எக்கனடெமேட்டாக்கு உடற்குழி இருக்கு, கோடேட்டாக்கு உடற்குழி இருக்கு, ஆஹ் மொலஸ்காக்கு உடற்குழி இருக்கு. முதல் முதல்ல விருத்தி அடைஞ்ச அனலிடால. ஸோ ஆன்சர் எட்டுக்கு ஒன்று. இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்க, ரைட்? அப்ப பிளட்டேல் மின்திஸ் ஒன்று, பிளட்டேல் மின்திஸ்ல ப்ளூ கலர்ல காட்டுறது தான் புறத்தோட்படை. சரி, அடுத்து எல்லோ கலர்ல காட்டுறது தான் எண்டோடர்ம், அகத்தோட்படை. இந்த ரெட் கலர் தான் ஃபுல்லா இடைத்தோட்படை. பாருங்க, இடைத்தோட்படை உள்ளுக்கு ஸ்பேஸ்க்கு இடம் இல்லை, அதனால தான் இதுக்கு பேர் ஏசிலோமேட். உடற்குழி, உடற்குழி அற்றவை, உடற்குழி அற்றவை. அடுத்தது நெமட்டோடா. நெமட்டோடால ஆக வெளியில புறத்தோட்படை இருக்கு, ஆக உள்ளுக்கு அகத்தோட்படை இருக்கு. இந்த புறத்தோட்படை மட்டும் சூழ்ந்துதான் அந்த ரெட் கலர் லேயர், அதான் இடைத்தோட்படை. அப்ப அகத்தோட்படையை சூழ்ந்து ஒண்ணுமே இல்லை. சோ இந்த இந்த வகையான உடல் அறைக்கு தான் பேர் சீடோசீலோம், போலி உடற்குழி. அடுத்தது என்னலிடாட இந்த இருக்கு மண்புழு. மண்புழுவோட பாருங்க, இப்ப ஆக வெளியில ப்ளூ கலர் புறத்தோட்படை, ஆக உள்ளுக்கு எல்லோ கலர் அகத்தோட்படை. இந்த புறத்தோட்படையும் அகத்தோட்படையும் சூழ்ந்து இந்த ரெட் கலர் லேயர். இதுங்கிற ஸ்பேஸ் ஒன்றுக்கு விளங்குதா உங்களுக்கு? அந்த ஸ்பேஸ் தான் சீலோம், உடற்குழி சொல்லுவோம், உடற்குழின்னு சொல்லுவோம். ஸோ விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனா உதாரணங்கள் இங்கே மூன்று காட்டப்படுது. ஏன்னா அப்ப இதுக்கு ரெக்வம், ரெக்வம், இது மண்புழு, இது லீச்சட்டை, லீச்சட்டை. சரி, அடுத்த கேள்விக்கு போனாங்க. அப்ப ஒன்பதாவது கேள்வி, பின்வரும் கட்டமைப்புகளில் எதனை அனலிடாக்கள்லையும் ஆத்ரோபோடாக்கள்லையும் காணலாம்? ரெண்டுலையும் உள்ளது. அப்ப கட்டுசேனம், கட்டுசேனம் என்பது அனலிடாக்கள்ல மட்டும் காணப்படுறது. கட்டுசேனம்ன்றது அனலிடாக்கள்ல மட்டும் காணப்படுது. இந்த இந்த கிளிட்டெல்லம்னு சொல்றீங்க சொல்றாங்க பாருங்க, இந்த அவர் கையில் இருக்கிறது ஒரு பெரிய ஒரு மண்புழு ஒண்ணு, ஜயன் ஆஸ்திரேலியன் எர்த்வோம். சரியா? அப்ப கட்டுசேனம்ன்றது இந்த இனப்பெருக்க காலத்தின் போது மட்டும் தோன்றுறது. சரி, இனப்பெருக்க காலத்தின் போது மட்டும் தோன்றுறது. நீங்க மண்புழு பார்த்திருப்பீங்களா இருந்தால் மண்புழுல ஒரு மண்புழு அப்படியே நாங்க தடவிக்கிட்டு வருவோமா இருந்தால் ஒரு இடம் சற்று கடினமாக இருக்கும் தானே? ஓ, அந்த இடம் தான் அந்த கட்டு சேனம் அப்படின்னு சொல்லுவீங்க. கட்டு சேனத்தோட மண்புழு ஒன்ற படம் காட்டுறேன் பாருங்க. இப்ப இந்த படம் விளங்குமா இருக்கும். ஏன்னா இந்த கிளிட்டெல்லம் சொல்ற இந்த கட்டு சேனம் தான் இது, கட்டு சேனம் பகுதி தான் இது, விளங்குதா? இந்த கட்டு சேனத்துக்கு பக்கத்துல உள்ள முனை தான் முன்முனை. கட்டு சேனத்திலிருந்து பின்முனை வந்து மிக தூரத்துல இருக்கும். ரைட். அப்ப கட்டுச்சேனம் இருக்கிறது யாருல மட்டும்? யாருல மட்டும்? மண்புழுல மட்டும். அப்படின்னா அனலிடாக்கள்ல மட்டும். சரியா? பரபாத முளைகள், பரபாத முளைகள் பெரபோடியா. அப்ப பெரபோடியா யாரில் மட்டும் இருக்கும்? பெரபோடியா கடல்வாழ் அனலிடாக்கள்ல, கடல்வாழ் அனலிடாக்கள்ல இந்த பெரபோடியா இருக்கும். கட்டு சேனம் ஆஹ் அல்ல பரபாத முளைகள் சைட்ல ஒவ்வொரு து இது ஒரு துண்டம்னு வைப்போமே, இப்படி துண்டம் துண்டம் துண்டங்களா தானே இருக்குந்தா, ஒரு துண்டத்திலிருந்து வர்ற இப்படி இப்படி இதெல்லாம் பரபாத முளைகள், பரபாத முளைகள் பெரபோடியா. ரைட். அடுத்தது மைத்துளை குழாய்கள். சரியா? மைத்துளை குழாய்கள். அப்ப மைத்துளை குழாய் உள்ளது மூடிய குருதி சுற்றோட்டமுடைய அங்கிகள்ல மட்டும். சரியா? மூடிய குருதி சுற்றோட்ட தொகுதி உள்ள அங்கிகள்ல மட்டும்தான் மைத்துளை குழாய்கள் இருக்கும். அப்ப ஆத்ரோபோடால மைத்துளை குழாய் இருக்குமா? இருக்காது. ஏன்? அது திறந்த குருதி சுற்றோட்டமுடைய விலங்கு. அப்ப ஆத்ரோபோடாக்கள்ல குருதியை கொண்டு செல்ற கலன்கள் எவை எவை? நாடி நாளம் மட்டும். ஆத்ரோபோடால மைத்துளை குழாய்கள் இல்லை. ஐந்தாவது கைட்டினாலான புறவன் கூடு. அப்ப கைட்டினாலான புறவன் கூட கொண்டிருக்கிற ஒரே ஒரு விலங்கு ஆத்ரோபோடா, ஆத்ரோபோடா. ரைட். அப்ப அனலிடாக்கள்ல வன்கூடு உண்டா அப்படின்னா எஸ் உண்டு. அப்ப அனலிடாக்கள்ல காணப்படுற வன்கூட்டுக்கு என்ன பேர்? நீர்நிலையியல் வன்கூடு. நீர்நிலையியல் வன்கூடு, ஹைட்ரோஸ்டாட்டிக் ஸ்கெலிட்டன், நீர்நிலையியல் வன்கூடு இருக்கும். ஸோ அடுத்தது அப்ப ஆன்சர் நான் மிச்ச நாளையும் டிஸ்கஸ் பண்ணிட்டேன். ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஸோ ஆன்சர் மூன்றாவது. சரியா? மூன்றாவது. கொஞ்சம் கவனிங்க, இவங்க ரெண்டு பேரோட நரம்பு தொகுதி நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதம் ஒத்திருக்கும், எனலிடாக்கள்லையும் ஆத்ரோபோடாலையும். அப்ப இது ஒரு ஆத்ரோபோடா, இது ஒரு ஆத்ரோபோடான்னு ஒப்பும், ஒரு பூச்சின்னு ஒப்பும். பூச்சின்ற தலையில ஒரு சோடி முதுகுப்புற மூளையை திரட்டு இருக்கும். ஒரு சோடி முதுகுப்புற மூளை திரட்டு, அதுல இருந்து எழுற அதுல இருந்து எழுற வயிற்றுப்புற நரம்பு நான் காணப்படும். அதுல இருந்து எழுற வயிற்றுப்புற நரம்பு நான் காணப்படும்.
அப்ப இதான் அந்த வயிற்றுப்புற நரம்பு நான். இந்த வயிற்றுப்புற நரம்பு நான் எப்படி இருக்கும்? சோடியா இருக்கும். இந்த அப்படி ஒரு வயிற்றுப்புற நரம்பு நான், இது ஒரு வயிற்றுப்புற நரம்பு நான். ஏன் இந்த அங்கிருந்து ஒரு வயிற்றுப்புற நரம்பு நான் வரும், ரெண்டு வயிற்றுப்புற நரம்பு நான்கள். இந்த வயிற்றுப்புற நரம்பு நான்கள் ஒவ்வொரு துண்டத்திலையும் திரட்டுக்களால் இணைக்கப்பட்டிருக்கும். துண்டத்துல திரட்டுக்களால் இணைக்கப்பட்டிருக்கும். இப்ப என்ன ஒரு வெட்டுக்கிளி ஆத்ரோபோடா இருக்கு. இந்த உடல்ல முன்முனையில இந்த இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு சோடி முதுகுப்புற மூளையை திரட்டு இருக்கு. சரியா? ஒரு சோடி முதுகுப்புற மூளையை திரட்டு. அதுல இருந்து எழுற வயிற்றுப்புற நரம்பு நான், ரெண்டு வயிற்றுப்புற நரம்பு நான்கள் போகுது. ஒவ்வொரு வயிற்றுப்புற நரம்பு நானும் ஒவ்வொரு இடத்துலையும் இணைக்கப்பட்டிருக்கு. இந்த துண்டத்துக்குரிய திரட்டுக்கள், இதெல்லாம் துண்டத்துக்குரிய திரட்டுகள்னு சொல்லுவாங்க. இவ்வாறு இருக்கும், இவ்வாறு தான் இருக்கும். சரிதானே? அப்ப அப்ப அனலிடாக்களும் ஆத்ரோபோடாக்களும் இங்க பாருங்க, அனலிடாக்களும் ஆத்ரோபோடாக்களும் சிக்கல் அடைந்த மூளையையும், மூளைன்னு அவங்க சொல்றது மூளையை திரட்ட, மூளையை திரட்ட வயிற்றுப்புற நரம்பு நான்களையும் கொண்டவை. இப்ப வயிற்றுப்புற நரம்பு நான்ல என்ன இருக்கு? திரட்டுக்கள் இருக்கு. இந்த திரட்டுக்கள் எங்க இருக்கு? துண்டத்துல இருக்கு. ஒவ்வொரு துண்டத்திலையும் திரட்டுக்கள் இருக்கு. வயிற்றுப்புற நரம்பு நான்கள் திரட்டுகளை கொண்டிருப்பதும் அவை துண்டங்களில் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கும். ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப மண்புழுலையும் நான் காட்டுறேன், மண்புழுவோட நரம்பு தொகுதி எப்படி இருக்குன்ட்டு. இந்த இருக்கு மண்புழுவோட நரம்பு தொகுதி. எல்லோ கலர்ல காட்டுறது தான் அது வர நரம்பு தொகுதி. எல்லோ கலர்ல உடல் தலையில எல்லோ கலர்ல என்னமோ பருத்து விளங்குதா உங்களுக்கு முன்னுக்கு? ஓ, அதான் முதுகுப்புற மூளையை திரட்டு. இதான் முதுகுப்புற மூளை திரட்டு. சரியா? முதுகுப்புற மூளை திரட்டு. அதுல இருந்து எழுதுற அதுல இருந்து எழுதுற வயிற்றுப்புற நரம்பு நான் தான் இதெல்லாம். வயிற்றுப்புற நரம்பு நான்கள் ரெண்டு போயிருக்கும். அது ஒவ்வொரு துண்டத்திலையும் திரட்டுக்களால் இணைக்கப்பட்டிருக்கும், திரட்டுகளால் இணைக்கப்பட்டிருக்கும். ஸோ ஆன்சர் வயிற்றுப்புற நரம்பு நான் அனலிடாக்கள்லையும் ஆத்ரோபோடாக்கள்லையும் காணலாம். அப்ப கோடேட்டாக்கள்ல காணப்படுற நரம்பு நான் என்ன நான் என்ன நரம்பு நான்? முதுகுப்புற நரம்பு நான். கோடேட்டாக்கள்ல மட்டும்தான் முதுகுப்புற நரம்பு நான் இருக்கு. ரைட். பத்தாவது கேள்வி, கூர்ப்பு ரீதியாக மார்க்கென்சியாவிற்கு மிக அண்மித்தது பின்வரும் தாவரங்களுள் எது? கூர்ப்பு ரீதியாக. அப்ப இந்த கேள்வி விளங்கி எடுக்கிறதுக்கு உங்களோட ரிசோர்ஸ்ல உள்ள ஒரு பாச்சட் கோட்டு படம் தெரிஞ்சிருக்கணும். அப்ப இந்த சார்ட் உங்களுக்கு விளங்கணும். ரைட். அப்ப முதல் முதல்ல தரை தாவரங்கள் தோற்றம் பெற்றது எங்க இருந்து? பச்சை எல்காக்கள்ல இருந்து. பச்சை எல்காக்கள் இருந்து தான் தரை தாவரங்கள் தோற்றம் பெற்றது. எத்தனை மில்லியன் வருஷத்துக்கு முன்னுக்கு? நானூத்தி எழுபது மில்லியன் வருஷத்துக்கு முன்னுக்கு தான் தரை தாவரங்கள் தோற்றம் பெற்றுச்சு. அதுல முதல் முதல்ல வந்த தரை தாவரம் எது? ஈரல் உரு தாவரம். என்ன? ஹெப்படோஃபைட்டா, ஹெப்படோஃபைட்டா.
ஹெப்படோஃபைட்டா. அப்ப அதுக்கு தான் உதாரணம் உங்களுக்கு தெரியும், மாகாண்டியா அல்லது மாகென்சியா. அடுத்து தோன்றுனது அடுத்து தோன்றுனது பாசிகள். இது தான் யார்? பிரையோஃபைட்டா. பிரையோஃபைட்டா. இந்த பாசிக்கு தான் உங்களுக்கு ஒரு உதாரணம் தெரிஞ்சிருக்கும், போகோன் ஆட்டம். அடுத்தது ஹோன்வுட், ஹோன்வுட் எந்தசெரோஃபைட்டா. எந்தோசெரோஃபைட்டா எந்தோசெரஸ் தான் அதுக்கான உதாரணம். அப்ப இவங்க ரெண்டு பேரும் கூர்ப்பு ரீதியில நெருங்கினவங்க, அடுத்து இவங்க நெருங்கினவங்க, இவங்க நெருங்கினவங்க. அப்ப ஆரம்பத்துல தோன்றும் தாவரங்களுக்கு கலன் இல்லை தானே. கலன் தாவரங்கள் தோற்றம் பெற்றது இன்றைக்கு எத்தனை மில்லியன் வருஷத்துக்கு முன்னுக்குன்னா நானூத்தி இருபத்தைந்து மில்லியன் வருஷத்துக்கு முன்னுக்கு. அவ்வாறு தோன்றிய ஃபர்ஸ்ட் கலன் தாவரம் எது? லைகோஃபைட்டா. லைகோஃபைட்டா. அப்ப லைகோஃபைட்டால தான் லைகோபோடியம், செலாஜினெல்லா எல்லாம் வரும். ரைட். அதுக்கு பிறகு வந்தது மொனிலோஃபைட்டா அப்படின்ட்டு ஒண்ணு. இந்த மொனிலோஃபைட்டால தான் பன்னங்கள் வரும், ஃபெர்ன்ஸ், டெரோஃபைட்டா. ஏன்னா டெரோஃபைட்டான்னு ஒண்ணு படிப்பீங்க, நெஃப்ரோலபிஸ் வரும். ஸோ நெஃப்ரோலபிஸ் மொனிலோஃபைட்டாவை சார்ந்தது. இது லைகோஃபைட்டா வந்த பிறகு வந்தது. அதுக்கு பிறகு தற்போதைய வித்து தாவரங்கள் தோன்றுறது முன்னூத்தி ஐந்து மில்லியன் வருஷத்துக்கு முன்னுக்கு. அதுல தான் ஜிம்னஸ்பெர்ம். ஜிம்னஸ்பெர்ம்ல தான் மூன்று ஃபைலம் இருக்கும், சைகோடோஃபைட்டா, கொனிஃபெரோஃபைட்டா, நீட்டோஃபைட்டா. என்ஜியோஸ்பெர்ம்ல மட்டும் ஒரே ஒரு ஃபைலம், எந்தோஃபைட்டா. எந்தோஃபைட்டா. அப்ப இந்த டேபிள் விளங்கி இருக்குமா இருந்தால் உங்களுக்கு இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ண இயலும். கூர்ப்பு ரீதியாக மார்கென்சியாவுக்கு மிக அண்மித்தது. கூர்ப்பு ரீதியாக மார்கென்சியாவுக்கு அண்மித்தது. அப்ப இதுக்கு தான் நான் உதாரணம் சொன்னேன், மார்கென்சியா. இதுக்கு தான் மார்கென்சியா. இது வந்து போகோனாட்டம், இதுக்கு பேர் எந்தோசரஸ்ன்னு சொன்னேன். மார்கென்சியாவுக்கு ஒத்தது, மா மார்கென்சியாவுக்கு நெருங்கிய உறவினர் அப்படின்னு கேட்டா யாருன்னா பாசிகள். ஸோ போகோனாட்டம் ஆன்சர் நாலு. அப்ப எந்தோசரஸ் போகோனாட்டத்துக்கு கொஞ்சம் நெருங்கினவங்க, மார்கென்சியாவுக்கு தூரத்து சொந்தம் மாதிரி எந்தோசரஸ்.